இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் நாட்டுக்கோழி வளர்ப்பு குறித்து பெரம்பலூர் மாவட்டம் வாலிகண்டபுரம் ஹேன்ஸ் ரோவர் வேளாண் அறிவியல் நிலைய கால்நடை அறிவியல் துறையின் தொழில்நுட்ப வல்லுநர் டாக்டர் பி வினோத் அவர்கள் தரும் தகவல்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து டாக்டர் பி வினோத், தொழில்நுட்ப வல்லுநராக ஹேன்ஸ் ரோவர் வேளாண் அறிவியல் மையத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா நாட்டுக்கோழி வளர்ப்பு. அதாவது கோழி வளர்ப்பை பற்றி விவசாயிகளுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயத்தையும் தெரியாத விஷயத்தை பற்றி நம்ம இது சொல்ல போகிறோம். பொதுவாக வந்து கோழி வளர்ப்பை பொறுத்தவரையும் என்னென்ன ரகங்கள் நம்ம நாட்டுக்கோழியில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து இந்தியாவில் நாட்டுக்கோழி ரகங்கள்னு பார்த்தா அசில், கடக்நாத், அதுக்கப்புறம் வந்து நேக்குடு நேக், அதுக்கப்புறம் வந்து பஷ்ரா, இந்த வெரைட்டி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கோழி வளர்ப்பை பொறுத்தவரையும் முக்கியமாக கோழி குஞ்சில் நம்ம பார்க்க வேண்டியது, ஒரு நாள் கோழி குஞ்சியாக இருந்தால் நம்ம என்ன பண்ணணும், எப்படி பராமரிக்கணுங்கிற முறையை பற்றி பார்க்க போகிறோம். அதில் முக்கியமானது வந்து ஒரு நாள் கோழி குஞ்சு நம்ம வாங்குறோன்னா முதல்ல வந்து ப்ரூடிங், அதாவது வந்து செயற்கை முறையில் வெப்பநிலை தரணும். அது எப்படி தரணும்னா வந்து முதல் ஒரு பதினஞ்சு நாள், அதாவது ரெண்டு வாரத்துக்கு வந்து செயற்கை முறையில் வந்து வெப்பநிலை தரணும். அது எப்படின்னா வந்து நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற குண்டு பல்பை யூஸ் பண்ணி இது பண்ணலாம். அது எப்படின்னா நம்ம ரவுண்டாக ஒரு கார்டுங்கிற மாரி யூஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு சிக்குக்கு ஒரு வாட்டுங்கிற கணக்கில் நம்ம எத்தனை இப்போ நூறு வாட்ஸ் பல்பு விடுறோம்னா அதில் எண்பதுலேருந்து நூறு கோழி குஞ்சு வரையும் விட்டு செயற்கை முறையில் வெப்பநிலை தரணும். இது எதுக்காக கொடுக்குறோன்னா மொதல் ப ரெண்டு வாரத்துக்கு வந்து கோழி குஞ்சால் தானாக வந்து வெப்பநிலையை ஏற்ற மாரி அதால் உருவாக்க முடியாது. அதனால வந்து என்னென்னா செயற்கை முறையில் நம்ம கொடுக்குறோம். இது வந்து முக்கியமானது. வந்து எந்த ஒரு கோழி பண்ணை ஆரம்பித்தாலும் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது விவசாயிகள். இதில் செய்யாமல் இருந்தோம்னா என்னென்னா ஓவர் குளிர்காலத்தில் கோழி குஞ்சுகள் இறப்புகள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இது எவ்வளோ நேரம் வந்து அந்த வெப்பநிலை தரணும்னா பொதுவாக வந்து வெயில் காலமாக இருந்தால் பதினாறு மணி நேரம் வரையும் தரலாம், எட்டு மணி நேரம் வந்து ஆஃப் பண்ணலாம். பொதுவாக குளிர்காலம் மழை காலமாக இருந்தால் இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து அந்த செயற்கை முறையில் வெப்பநிலை தரணும். அந்த செயற்கை முறை வெப்பநிலை தர இடத்துலையே வந்து நம்ம கோழிகளுக்கு கோழி குஞ்சுகளுக்கு தேவையான தீவனம், தண்ணி இது எல்லாமே வந்து அதே இடத்துல வந்து நம்ம வச்சுருவோம். சரிங்களா? இது இல்லாமல் பதினஞ்சு நாள் கழிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோன்னா இதுலேயே வந்து கோழி குஞ்சுகளுக்கு தர வேண்டிய தடுப்பூசிகள் ரெண்டு வந்து அந்த செயற்கை முறை வெப்பநிலை தர இடத்துல தந்துடணும். மொதல் இது வந்து மேரக்ஸ் டிசீஸ்ன்போம், ஜீரோத்து டே, அதாவது கோழி குஞ்சு முட்டையிலேருந்து வெளியே வந்த அன்னைக்கு கொடுப்போம். அதுக்கப்புறம் ஏழாவது நாள் வந்து எஃப் ஒன் ஸ்ட்ரெயின் அப்படிம்போம். அது எஃப் ஒன் ஸ்ட்ரெயின்னா ஒன்றும் இல்லை, நம்மளோட வெள்ளை கழிச்சல் நோய்களுக்கான தடுப்பூசி போடுறது. அதுக்கப்புறம் வந்து பதினாலாவது நாள் வந்து ஐபிடி, இன்ஃபெக்ஷியஸ் பசல் டிசீஸுங்கிற தடுப்பூசி தருவோம். இது எல்லாமே வந்து கோழி குஞ்சுகளுக்கு மொதல் பதினஞ்சு நாள்லேயே தர வேண்டியது. ஒவ்வொரு தடுப்பூசிகளுக்கும் ஏழு நாள் கேப்பில் இருக்கும். இது அடுத்தது வந்து பதினாலாவது நாள் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் வந்து இருபத்தோராவது நாளில் ஆர் டூ பிங்கிற வேக்சின் கொடுப்போம். ஆர் டூ பி வேக்சின் முடிஞ்சோடனே இருபத்தெட்டாவது நாளில் ஐபிடி பூஸ்டர், அந்த ஐபிடி வேக்சினோட பூஸ்டர் போடுவோம். இதுக்கு அடுத்தது வந்து இருபத்தி எட்டாவது நாளில் வந்து நம்ம திருப்பி லசோட்டாங்கிற வேக்சின் கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து தொண்ணூறாவது நாளில் வந்து கோழி அம்மைகளுக்கான தடுப்பூசி கொடுப்போம். இது வந்து குஞ்சுகளுக்கு நம்ம கோழி நாட்டுக்கோழி வளர்ப்பில் கொடுக்க வேண்டிய முக்கிய அத்தியாவசியமான தடுப்பூசி முறைகள். இதை விட்டு கோழியோட கொட்டகை அமைப்பு, கொட்டகை அமைப்பை பொறுத்தவரையும் கோழி பண்ணையில் கிழக்கு மேற்கு திசையில தான் இருக்கணும். ஏன்னா வந்து சே நேரடியாக சூரிய ஒளி வந்து கோழிகள் மேலே படாமல் இருக்கிறதுக்காக இது பண்ணுறது. முக்கியமாக எந்த ஒரு கோழி பண்ணை ஆரம்பித்தாலும் கிழக்கு மேற்குங்கிற திசையில தான் இருக்கணும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து கோழி பண்ணையோட அகலம் வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு அடி வரையும் தான் இருக்கணும். அதை தாண்டி அகலம் இருக்கக்கூடாது. நீளம் வந்து நம்ம இடத்தோட இதை பொறுத்து நம்ம எவ்வளோ தூரம் வேணால் வச்சுக்கலாம். ஆனால் அகலங்கிறது வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு அடி வரையும் தான் இருக்கணும். சரிங்களா? இதுதான் கோழி பண்ணைக்கு முக்கியமானது. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம கோழி பண்ணையை பொறுத்தவரையும் இரண்டு முறையில் வளர்க்கலாம். ஒன்று வந்து கேஜி மெத்தட், அதாவது வந்து இல்லைன்னா இன்டென்சிவ் மெத்தட்னு சொல்லுவாங்க, கொட்டைக்குள்ளேயே வச்சு வளர்க்குறது. இல்லைன்னா வந்து நம்ம கிராமப்புறங்களில் வந்து கொல்லைப்புற கோழி வளர்ப்பும்பாங்க. அதாவது வந்து முடிஞ்ச வரையும் பின்னாடி தோட்டத்து பக்கம் வளர்க்குறது. இது கிராமப்புற மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து எல்லா வகை கோழியும் நம்ம வளர்க்கலாம். இதே நம்ம ஷெட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறோன்னா பெட்டிங் மெட்டீரியல், அதாவது லிட்ரு மெட்டீரியல்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது வந்து கடலை போட்டோ தேங்காய் நாரோ நம்ம போடணும். அதை போட்டால் என்னென்னா கோழிகளோட எச்சத்தில் வந்து செயற்கை நார்மலாகவே நீரோட சேர்ந்து தான் அதோட கழிவுகள் வரும். அப்படி இருக்கும்போது அந்த ஈரத்தன்மையை வந்து காய வைக்கிறதுக்காக தான் நம்ம கீழே வந்து லிட்டர் மெட்டீரியலுங்கிறத போடுறோம். அதுக்கு என்னென்ன போடலாம்னா நம்ம கடலை போட்டு, தேங்காய் நார், இந்தமாரி சீக்கிரமாக ஈரத்தை இழுத்து காயக்கூடிய பொருட்களை நம்ம பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா அந்த இடம் தரை வந்து ஈரம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா ஓவராக ஈரம் அதிகமாக இருந்ததுன்னா என்னென்னா அமோனியா ப்ரொடக்ஷன் வரும். அப்படி இருக்கும்போது கோழிகளுக்கு அந்த விஷவாயுவாக பார்த்து இறக்குற விகிதம் அதிகமாகும். சரிங்களா? இதை வந்து எப்படின்னா வாரத்துக்கு ரெண்டு முறை வந்து கிளறி விடணும்பாங்க. அதை பண்ணும்போது என்னன்னா அந்த ஈரம் வந்து மேலே இருக்கிற காஞ்சது வந்து கீழே போயிடும், கீழே இருக்கிறது மேலே வந்துடும். இதுமாரி பண்ணும்போது அந்த காஞ்ச மெட்டீரியல் வந்து நல்லாவே இருக்கும். சரிங்களா? இது வந்து கொட்டகை முறையில் பயன்படுத்துது. நம்ம சைடு செவரை பொறுத்த வரையும் ஒன்றுலேருந்து ஒன்றரை அடி வச்சுக்கிட்டா போதும். மற்ற எல்லாத்துக்கும் காற்றோட்டத்துக்காக நார்மல் மெஷ் யூஸ் பண்ணாவே போதுமானது. மேலே கூரையாக நீங்கள் வந்து கீத்தோ இல்லை ஆஷ்பட்டா சீட்டு எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் காற்றோட்ட வசதியோட கோழி பண்ணை இருக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமானது. இதுக்கப்புறம் வந்து தீவன முறை. கோழிகளை பொறுத்தவரையும் நம்மளுக்கு கோழி குஞ்சுகளுக்கு நாட்டுக்கோழி ஸ்டார்டர்னு இருக்குது, நாட்டுக்கோழி ஃபினிஷர்னு இருக்குது. முதல் ஒரு ப பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரையும் நாட்டுக்கோழி ஸ்டார்டர் கொடுக்கணும். ஏன்னா வந்து கோழி குஞ்சுகளோட வளர்ச்சி அதை பொறுத்து தான் இருக்கும். நம்ம வந்து தீவன முறையை மாற்றும் போது கோழிகள் அடைய வேண்டிய வெயிட் வந்து லேட்டாக கூட அடையும். சரிங்களா? அதனால் முக்கியமாக வந்து தீவன முறைகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது எந்த ஒரு வளர்ப்பு முறையிலும். சரிங்களா? அதுமாரி வந்து கரெக்டான தீவனம் கொடுக்கும்போது கோழி குஞ்சுகளோட வளர்ப்பு வந்து நல்லாவே இருக்கும். இதுக்கு அடுத்தது வந்து நம்ம தண்ணிகள், அது வந்து முடிஞ்ச வரையும் வெயில் காலத்தில் அதுங்களுக்கு தண்ணி அதிகமாகவே தேவைப்படும். முடிஞ்ச வரையும் நம்ம சே இயற்கை முறையில் சொல்கிறதுனா கொஞ்சோண்டு லெமன் புழிஞ்சிக்கலாம்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த எவாப்ரேஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தீவன முறைகளை பொறுத்தவரை ஒரு பெரிய கோழி அதிகபட்சம் ஒரு நாளைக்கு நூறு கிராம், ஐம்பதுலேருந்து நூறு கிராம் தான் சாப்பிடும். சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி கால்குலேட் பண்ணி நம்ம மொத்த கோழி பண்ணைகளுக்கும் தீவனம் கொடுக்கணும். இதுக்கு அடுத்தது வந்து நோய்கள்னு வந்தால் கோழிகளை பொறுத்தவரையும் முக்கியமாக பார்க்க வேண்டியது வெள்ளை கழிச்சல், அம்மை நோய், அதுக்கப்புறம் வந்து ஐபிடிங்கிறது நம்ம இந்த நாட்டுக்கோழியை பொறுத்தவரை ஒரு நான்கு வகையான டிசீஸ் தான் ரொம்ப காமனாக வரும். அதுக்குரிய தடுப்பூசி எல்லாமே நான் முன்கூட்டி சொல்லிட்டேன். இதுக்கு அடுத்தது வந்து கோழிகளை பொறுத்தவரையும் கொத்திக்கிறது அதிகமாகும். காரணம் அது வந்து மாமிச உண்ணிகள்ங்கிறனால என்னென்னா கொஞ்சம் நாள் ஆனோடனே அது என்னென்னா கொத்திக்கும், ஒன்னோட ஒன்று கொத்திக்கிட்டு புண்ணுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா டீபீக்கிங், அலகு நீக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. அது என்ன எப்போ பண்ணணும்னா நம்ம ப்ரூடிங் வந்து ஆல்ரெடி சொன்ன செயற்கை வெப்பநிலை வந்து பதினஞ்சு நாள் வரையும் தரணும். அந்த பதினஞ்சாவது நாள், அதாவது பதினாலாவது நாளில் நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த அலகு வெட்டுறது டீபீக்கிங்கிற முறையை வந்து பண்ணிட்டீங்கன்னா ஒன்னோட ஒன்று கொத்திக்கிற அந்த கேனிபாலிசம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இதுக்கு அடுத்தது வந்து கோழி பண்ணையை பொறுத்தவரையும் வேறு என்ன முக்கியமானதுன்னா வந்து நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கு முடிஞ்ச வரையும் பட்டிகளை சுற்றி கொஞ்சம் வந்து நீங்கள் சுத்தமாக வச்சுக்கலாம். காற்றோட்ட வசதிகளுக்கு மரம் வளர்க்கலாம். சரிங்களா? இதை விட்டுட்டு தடுப்பூசி முறைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வெள்ளை கழிச்சல், அதுக்கடுத்த முட்டைகளுக்காக வளர்க்கும் போது இடத்த வந்து கொஞ்சம் சுத்தமாகவும் முட்டைகள் விடுறதுக்கு ஒரு பெட்டி மாரி அடை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இதில் வந்து முடிஞ்ச வரையும் கோழிகள் வளர்க்கும் போது ரொம்ப இடம் வந்து கொஞ்சம் சுத்தமாகவும் ஈரப்பதம் இல்லாத அளவு பார்த்துக்கிறதுக்கு முடிஞ்ச வரையும் எடுத்துக்கணும். சரிங்களா? ரொம்ப நன்றி.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் பி வினோத் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு மூன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஆறு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.